அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தா வினோதினி. நான் KGB Pacheri பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பாயிரவியல் என்ற இறைவணக்கம் திருக்குறள் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனல் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருசேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தால் தாளே வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநெய் வேனுலகத்து முன்னின்று உடற்றும் பசி. ஏரின் உழா உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றி கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிடின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மேல் குன்றும் தடிந்தெழுழி தான் நல்கா தாகி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மறக்குமேல் வானோர்க்கும் வேண்டு. தானம் தவமின்றும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. அறிவுடைமை. அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். சென்ற இடத்தால் செலவிடா தீதோரின் நன்றிற்ப உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்பொருள வாக செல சொல்லி தான் பிறர் வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. உலகம் தழையாது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. அறிவுடையர் ஆவதறிவர் அறிவில்லார் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரெதிராக் காக்கும் அறிவினார்க்கும் அதிர வருவதோர் நோய். அறிவுடைய எல்லாம் உடையர் அறிவில்லார் என்னுடைய ரேனும் இலர். கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் கண்ணுடைய என்பவர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலைக்குடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையவரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் என்னொருவன் சார்ந்துணையும் கல்லாதவர். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை யாவை. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை யாவை. வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையிலாத சொலல். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றல் அறம் பிறர் செய்யாமை செய்யாமை நன்று. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. இடும்பைக்கு இடும்பை படுபவர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். கேட்டார் பிணிக்கும் தகைமை கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நன்றை மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிற்கு உண்டோ அடக்கம் தாழ் ஆர் பூசல் தரும். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்குப் பண்போடு இயைந்த தொடர்பு. நன்றி.